நம்ம சென்னை டீமில் வந்துட்டு Rishabh Pant இணைகிறாரா? அதாவது சற்று முன் வந்துட்டு டிசி டீம்லேருந்து குட் பண்ணியிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது டிசி டீம்லேருந்து அவர் தொடர விரும்பவில்லை என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நேற்றைய மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெல்லி டீமை பள்ளி மிட்டாய் மாதிரி சாப்பிட்டு துப்புறாங்க என்றே சொல்லாங்க. அந்தளவுக்கு ஒரு சீவஞ்சத்த டீம் என்றே சொல்லலாம். அந்த டீமில் ஒன்றுமே இல்லை. அதாவது பவுலிங் வேணால் டீசெண்டாக இருக்குது. நீங்கள் இந்த வருடம் மினி ஆக்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க, Rishabh Pant மினி ஆக்ஷனில் வந்தார். பட் அவர் சொல்கிற பிளேயரையே ரிக்கி பாண்டிங் எடுக்கலைங்க. ரிக்கி பாண்டிங் கொஞ்சம் தெனாவட்டாக இருக்கார். இந்தியன் பிளேயரை மதிக்க மாட்டாராமா. நீங்கள் அந்த ஓப்பனிங்கே தெரியும். அதாவது எல்லா டீமையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஓப்பனிங்கில் வந்துட்டு ஒரு இந்தியன் பிளேயரை இறக்கி விடுவாங்க. ஆனால் இதில் விதிவிலக்கு டிசி டீம் தாங்க. செவ்வாயையும் டேவிட் வார்னர் டேவிட் வார்னரையும் இறக்குறாரு இல்லையா? அதாவது ஆஸ்திரேலியா ஓப்பனர், அவருமே ஆஸ்திரேலியா பிளேயர் இல்லையா? அதனால் இந்தியன் பிளேயருக்கு அங்கே மதிப்பு இல்லைன்னு சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் அந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டு இப்போ தானே ரெக்கவர் ஆகியிருக்காரு. கொஞ்சம் அவருக்கு இன்னும் ரெக்கவர் ஆகலைங்க. அதான் ரிஷப் பண்ணால ஒரு பெரிய சிக்ஸர் அடிக்க முடியல. நேற்று கூட அவுட் ஆகிட்டு போகும்போது டம்முன்னு அந்த பேட்டை விட்டு அந்த ஒரு திரையில் அடிச்சுட்டு போயிருப்பார் என்றே சொல்லலாம். ஆர்ஆரோட வந்துட்டு ஒரு மோசமான தோல்வி என்றே சொல்லாங்க. டெஃபினட்டாக வந்துட்டு அவங்க பிளே ஆஃப்குள்ளெல்லாம் போக முடியாது. அந்தளவுக்கு ஒரு தற்திரியம் பிடிச்ச டீம்னு சொல்ல முடியாதுங்க. பிளேயர்கள் இல்லை, அவ்வளோதான். பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு கிடையாது. டேவிட் வார்னர் செவ்வாயும் அடித்தாதான் உண்டு, இல்லாட்டினா சோழியை பெருக்கி விட்டுருவாங்கன்னு வைங்களேன் அந்த டீமை எதிரணிகள். ஓகேங்க. இந்த நிலையில் தன்னோட உடல்நிலை கொஞ்சம் கோளாறு காரணமாகவும் ரிக்கி பாண்டியோட செயல் பிடிக்காத காரணமாகவும் நான் அந்த தொடர்லேருந்து இதோட விலகிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது சிஎஸ்கே டீமோட மோதுறாங்களே அவரை ஞாயிற்றுக்கிழமை, அதோட தோனிக்கிட்ட சில விஷயங்கள் பேசிட்டு அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாங்க. இந்த நிலையில் சில டிஸ் சில டிஸ்கஸ் பண்ணிட்டு அதோடு அவர் வந்துட்டு இந்த தொடர்லேருந்து விலகிறேன்னு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் அதாவது ஸ்டீஃபன் Fleming என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்துட்டு ஒரு சாதாரணமாக நடக்கலைங்க. Rishabh Pant ஏன் இப்படி விலகி இருக்காருன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் மெகாக்சன் நடக்குது, ஓகேவா? இப்போ ஸ்டீஃபன் Fleming என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனி மாதிரி ஒரு கீப்பரை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அவரை மாதிரி ஒரு ஃபியூச்சரில் ஒரு சரியான கேப்டன், சேம் டைம் அவருக்கு கொஞ்சம் கேப்டன் எபிலிட்டி இருக்கணும் அண்டு ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் அதாவது Rishabh Pant இப்படி விலகும் பட்சத்தில் இந்த வட்டம் தானே மெகாக்சன் நடைபெற உள்ளது. தோனிக்கு பதிலாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கீப்பராகவும் ஒரு தெளிவான பேட்ஸ்மேனாகவும் ரிஷப் பண்டை சிஎஸ்கே டீம் எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் சிஎஸ்கே தரப்புலேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட் இதே மாதிரி தான் ரோஹித் சர்மா கிட்டையும் சில பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அவருமே வந்துட்டு மும்பை டீமில் இந்த வருடத்திலிருந்து தொடர மாட்டார். இவங்க ரெண்டு பிளேயரில் யாரையாவது ஒருத்தவங்களை வந்துட்டு டெஃபினட்டாக அதாவது சிஎஸ்கே டீமில் டுவெண்ட்டி ஃபைவ்ல விளையாட போகிறாங்க. இது சிஎஸ்கே டீம் மேனேஜர் தரப்புலேருந்து குறிப்பாக கோச் Fleming தரப்புலேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Rishabh Pant அப்படி இல்லைன்னா ரோஹித் சர்மா யார் வந்துட்டு சென்னை அணிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல்ல கரெக்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மெகா ஆக்ஷனில் மெகா ஆக்ஷனில் யாரை வந்துட்டு பிக் பண்ணால் பெட்டராக இருக்கும்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.